Hi friends, welcome to Raja Rani channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு மொத மொத நான் செய்கிறேன். எப்படி என் ஸ்டைலில் செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குறுக்கு வாக்கில் கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கலாம், வெட்டி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கி அரைக்கிறதுக்கும் பாதி உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி ஒரு தக்காளியை 4 பீஸ், ஒரு பக்கம் 4 பீஸ் வர மாதிரி வெட்டி நல்லா பெருசு பெருசாக எடுத்துக்கலாம். அப்புறம் அடுப்பை பொருத்தி சட்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சோன்னா சீக்கிரமாக தக்காளி வந்து நல்லா மசிச்சு கொடுக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு எல்லோரும் வேக வைக்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கரண்டியில் அமுத்தி விட்டோம்னா நல்லா குழஞ்சி வரும். அவ்வளோதான், தக்காளி வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ மீனுக்கு வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி தக்காளி வெங்காயம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பொருத்தி குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸாகவே இருந்துச்சு. சட்டி சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் என்கிட்ட இருக்குது, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா சிவப்பு நிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு அரைக்கிறதுக்கு என்ன?
பூண்டு, சின்ன வெங்காயம் குறுக்கு வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளற இந்த மாதிரி வதக்கிக்கலாம் எண்ணெயில். காரத்துக்கு நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வரமிளகாயோ இல்லை வரமிளகா தூளோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் விழுதை சேர்த்துக்கலாம்.
நல்லா லைட்டாக வதக்கி விட்டுட்டு மீன் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் அதையும் ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு இப்போ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரேஷனில் கொடுக்குற உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நான் மிக்சர் ஜார் கழுவுன தண்ணியை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தண்ணி அளவு வந்து தண்ணியாக வேணுமா, குழம்பு தண்ணியாக வேணுமா, இல்லைன்னா கொஞ்சம் கெட்டியமாக வேணுமோ, உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சர் ஜார் கழுவுன தண்ணி மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் புளி கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு அதை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் ஒவ்வொரு பீஸாக கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மீன் இந்த பக்கம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் வந்து கரெக்டாக 10 மினிட்ஸ் டைம் வச்சு பாருங்கள். கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆனோடனே இந்த கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு
சாப்பாடு இப்படி தான் இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.